Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா கருப்பட்டி காய்க்கிற வீடியோ. அதாவது பதநீர், பனை மரத்துலேருந்து கிடைக்கிற பதநீர்லேருந்து நமக்கு வந்து எப்படி வந்து கருப்பட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு பாட்டி தான் செஞ்சாங்க. ஒரு எழுபது வயசு பாட்டி இருக்கும். அந்த பாட்டி தான் இது செஞ்சாங்க. இது எங்கே நான் எடுத்தேன் இந்த வீடியோ அப்படின்னா, இது எங்கள் அத்தை வீட்டில் தான் எடுத்தேன். இதுதான் அந்த பதநீர். பதநீர் வந்து நமக்கு வந்து பனை மரத்துலேருந்து கிடைக்கும். பதநீர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேருந்து நம்ம வந்து செய்யக்கூடியது தான் இந்த கருப்பட்டி. இது வந்து ரொம்ப ரொம்ப நேச்சுரலான கருப்பட்டி. இதில் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. வெறும் பதநீரை காய்ச்சி மட்டும்தான் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா கருப்பட்டி கிடைக்குது. இது வந்து அந்த பாட்டி தான் இவ்வளோ வேலையுமே செஞ்சாங்க. ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க. நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். கருப்பட்டி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில் கொடுக்குறேன். இதில் வந்து சீனி எதுவுமே சேர்க்காம பதநீர் மட்டும் சேர்த்து செஞ்ச கருப்பட்டி இது. கருப்பட்டியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து ஜீனிக்கு பதிலாக கருப்பட்டி கண்டிப்பாக சாப்பிடணும். அதோட ரேட்டு இப்போ வந்து அதிகமாக தான் இருக்குது. நானூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம வந்து ஜீனி ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஜீனி சாப்பிட்றோம். ஆனால் நம்ம வந்து ஜீனி எல்லாமே சாப்பிடாம கருப்பட்டி, நாட்டு சக்கரை, நாட்டு வெல்லம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பதநீரை நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. அதில் இருக்கிற தூசி எல்லாத்தையுமே வடித்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜீனி எதுவுமே நம்ம சாப்பிடாம கருப்பட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பதநீர்லேயுமே ரொம்ப நல்ல நன்மைகள்லாம் அதிக அளவில் இருக்குது. கருப்பட்டியும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரே வச்சுருக்காங்க. அதில் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த கருப்பட்டி காய்ச்சினாங்க. இது ஒரு பாட்டி தான் காய்ச்சாங்க. இது எங்கள் அத்தை வீட்டுக்கு போய் நான் அந்த வீடியோ எடுத்தேன். எங்கள் அத்தை வீட்டில் பதநீர் நிறைய இருக்கும். பனை மரத்துலேருந்து பதநீர் இறக்குவாங்க. அதிலேருந்து பயணி காய்ச்சி கருப்பட்டி ரெடி பண்ணுவாங்க. உங்களுக்கும் கருப்பட்டி தேவைப்பட்டுச்சு, நயம் கருப்பட்டி வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பதநீர் வந்து நல்லா ரெடி ஆகணும். நம்ம பாகு காய்க்கிறோம்ல, ஜீனி பாகு எப்படி காய்க்கிறோம் அதே மாதிரி பதநீர்லேருந்து நமக்கு பாகு கிடைக்கும். அந்த பாகு காய்ச்சோம் அப்படின்னா தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கருப்பட்டி கிடைக்கும். அது சரியான பக்குவத்தில் காய்க்கணும். இந்த கருப்பட்டியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் ரொம்ப இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது. கருப்பட்டிலாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற வாத பித்த கபம் இந்த மூணையுமே சரி சமமாக வைக்கக்கூடியது. வாத பித்த கபத்தை சரியாக வைக்கக்கூடியது இந்த கருப்பட்டி இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா கருப்பட்டி எடுத்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்கள், தேவையில்லாத கெட்டதை எல்லாத்தையுமே வெளியே தள்ளக்கூடியதும் இந்த கருப்பட்டி. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும் இந்த கருப்பட்டி சாப்பிட்றதுனால. பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல மில்க் செக்ரிகேஷனை அதிகமாக்குறதுக்கு நம்ம வந்து கருப்பட்டி கொடுக்குறோம்.
கருப்பட்டி சார்ந்த பண்டங்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. கருப்பட்டியில் என்ன செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னா பூண்டு லேகியம்லாம் கருப்பட்டி சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் டயத்தில். அதேமாதிரி டெலிவரி டயத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்கு கருப்பட்டி சம்மந்தமாக நிறைய நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கி உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாம் வெளியேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தையும் என்ன செய்யுது அப்படின்னா இந்த கருப்பட்டி சுத்தப்படுத்துது. இப்போ பாருங்கள், இந்த பதநீர் ஓரளவுக்கு நமக்கு வந்து கருப்பட்டி கலர்கிட்ட ஓரளவு சேஞ்ச் ஆயிடுச்சு. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் தெளித்து தெளித்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த பாட்டி வந்து அந்த பதநீரை காய்ச்சாங்க. அப்போ தான் அது வந்து சீக்கிரமாக நல்லா என்ன செய்யும் அப்படின்னா பாகுத்தன்மைக்கு வரும் அப்படின்ட்டு ஒவ்வொரு சொட்டு விளக்கெண்ணெய் அப்பப்போ சேர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு வாட்டி சேர்த்தாங்க. இவ்வளோ கருப்பட்டியும் ஒரு ரெண்டு சொட்டு நல் விளக்கெண்ணெய் சேர்த்தாங்க. ஆமணக்கு எண்ணெய் சொல்லுவோம்ல, ஆமணக்கு எண்ணெயை ரெண்டு சொட்டு சேர்த்துருக்காங்க. வேறு எதுவுமே சேர்க்கல, இது ரெண்டும் தான் சேர்த்துருந்தாங்க. ஆமணக்கு எண்ணெயும் பதநீர் மட்டும்தான். இதை நல்லா காய்க்கணும். இந்த மாதிரி நல்லா காய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாகுபதம் கிடச்சிரும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கருப்பட்டி காய்க்கிறப்பவே நமக்கு வந்து மணமும் நல்ல மணமாக இருந்துச்சு. இப்போ வந்து அந்த பாகுபதம் செக் பண்ணணும். இப்போ ஓரளவு நல்லா வத்திடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாகு நல்லா காஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்லா வத்த ஆரம்பிச்சிச்சு அந்த பதநீர். ஒரு ஓலையில் எடுத்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா தண்ணியில் விட்டு பார்த்தாங்க அந்த பாட்டி. கருப்பட்டியை இந்த மாதிரி உருட்டி பார்க்கப்ப கையில் உருளணும் அப்படி சொன்னாங்க. அதுதான் சரியான பதம். இன்னும் கொஞ்சம் உருள வேண்டியிருக்கு அப்படி சொன்னாங்க. இது நல்லா இன்னும் உருளலை. நம்ம ஜீனி பாகு பார்க்குறோம்ல அதே மாதிரி தான் இதுக்கும் செஞ்சாங்க. உருட்டி பார்க்குறப்ப நல்லா உருண்டுடுச்சு அப்படின்னா பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா வத்த ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, கீழேயும் அடி பிடிச்சிடக்கூடாது. அப்படின்னா கருப்பட்டி வந்து மணம் வந்து போயிடும். இப்போ வந்து இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவங்க ஒத்தையிலே என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்த ட்ரேவை தூக்கிட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நான் ஹெல்ப் பண்ணவான்னு கேட்டேன். இல்லை வேண்டாம் நானே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி தூக்குறாங்கன்னு. சூப்பராக தூக்கி கீழே வச்சுட்டாங்க. கீழே வச்சுட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து சரிவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கமும் அணை கொடுத்து நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக சாக்லேட் மாதிரி இருந்துச்சு. அந்த மணம் வந்து நல்லா மணக்க ஆரம்பிச்சிச்சு கருப்பட்டி. அடுப்பை விட்டு இறக்கணும். அந்த சூட்லேயே என்ன செஞ்சாங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா ஒரு சூப்பராக பாகு பதத்துக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு அடுத்து திரும்ப பதநீர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அதிலே ஊற்றிட்டாங்க. அடுத்து ப பதநீர் காய்ச்சி திரும்ப என்ன செய்வாங்க அப்படின்னா திரும்ப இதே மாதிரி கருப்பட்டி ப்ராசஸ் பண்ணுவாங்க.
இப்போ வந்து இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க பாருங்கள். இதில் வச்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னா நல்லா மட்டையை வச்சு கடைதாங்க. நம்ம பருப்பு கீரைலாம் கடைத மாதிரி இதை உத்தையிலே தூக்கி ஊற்றிட்டாங்க. அதுதான் பெரிய ஷாக். அவங்களுக்கு வந்து பழக்கம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சி. நம்மளாம் இப்போவே இங்கேருந்து ஒரு குடத்தை தூக்க சொன்னாலே தூக்கிக்கிட முடிய மாட்டேங்கி இப்போ உள்ள வயசுக்கு, இந்த ஜென்ரேஷனில். அவங்க இவ்வளோ பெரிய ட்ரேயை அதுவும் அந்த சூட்டோடையே தூக்கி ஊற்றிட்டாங்க. இதில் இருந்து இப்போ எல்லாத்தையும் வலித்து அந்த பாத்திரத்தில் ஊற்றி என்ன செய்தாங்க அப்படின்னா நல்லா ஒரு மட்டையை வச்சு கலக்குதாங்க. கலக்கி அதில் வந்து அந்த கருப்பட்டி வந்து நல்லா கூலாக வேண்டியிருக்கு, நல்லா சூடாக இருக்குது. அது கலக்கப்ப நல்லா கூலாக கூலானதுக்கப்புறமா அந்த மட்டையில் வந்து அந்த கருப்பட்டி வந்து படியுமா. மட்டையில் வந்து கருப்பட்டி ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம்னாங்க. இதை அடுத்த ஷிஃப்ட்டு ஊற்றிட்டாங்க. ஒரு இது ஊற்றி முடித்து அடுத்து என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த கருப்பட்டி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. திரும்பியும் அந்த பாட்டி அதிலே வச்சுட்டாங்க. அதுக்கேற்ற அடுப்பு செஞ்சுருந்தாங்க எங்கள் அத்தை வீட்டில். அடுப்பு போட்டு விறகெல்லாம் சேர்த்து அந்த தணலை வந்து அதில் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. பதநீர் ஃபுல்லாக ஊற்றி முடித்தாச்சு செகண்ட் ரவுண்டுக்கு. இப்போ இந்த பானையில் வந்து நல்லா மட்டையை வச்சு இந்த மாதிரி ஒரு பனை மட்டை வச்சுருக்காங்க. இப்போ இதில் ஒரு தூசி இருந்துச்சு, அதை தூர எடுத்துட்டு அதை ஒப்பவே நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சாக்லேட் மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் அதை நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இன்னும் நல்லா சாக்லேட் மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி தெரியுது. இது குட்டி பசங்க பாகு கேட்டாங்க சொல்லி ரெண்டு பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து என்ன செய்தாங்க அப்படின்னா மட்டையை வச்சு அடிச்சுட்டு அதில் வந்து அந்த கருப்பட்டி வந்து கொஞ்சம் படியுமா, அந்த மாதிரி படிகிற வரைக்கும் இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ சூப்பராக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா குளு குளுன்னு ஆகிடு. இந்த மாதிரி ஓரத்தில் படிஞ்சிச்சு அப்படின்னா கருப்பட்டி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சரட்டையில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னாங்க. சரட்டை வந்து அதுக்குன்னே தனியாக வச்சுருக்காங்க. மண்ணில் தான் பதிப்பாங்களாம் முன்னாடி. இப்போ வந்து அதில் வந்து தூசி ஒட்டிடக்கூடாது அப்படிங்கிறக்காங்க இந்த மாதிரி மண்ணை நல்லா சமநிலைப்படுத்திட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை நல்லா விரிச்சிட்டு அதுக்கப்புறமா சரட்டையில் என்ன செய்வாங்க அப்படின்னா ஊற்றி ஆற வச்சுருவாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா கருப்பட்டி ரெடி ஆயிரும். அதுக்குன்னே சரட்டை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு துணியை விரிச்சாச்சு. எல்லாமே அந்த பாட்டியே செஞ்சுட்டாங்க.
சரட்டையெல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்காங்க. இருந்தாலும் திரும்பி அதை தண்ணியிலே ஊறையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வச்சுட்டாங்க. ஒன்று ஒன்றையும் அந்த மண்ணில் அப்படியே பதிச்சு வச்சுட்டாங்க. அந்த சரட்டையில் வந்து மூணு ஓட்டை இருக்கும்ல, அதில் வந்து ஒரு ஓட்டை போட்டிருக்கணும் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம கருப்பட்டியை திரும்ப வெளியே எடுக்கணும் அப்படின்னா அந்த ஹோலில் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கருப்பட்டி வெளியில் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே அடிக்கடிக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சரட்டையில் ஒரு ஹோல் போட்டுட்டு அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீட்டாக ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பதநீர் பாகுல அப்படியே எடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா ஊற்ற போகிறாங்க. அந்த மட்டையில் இருக்கிறத எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டாங்க உள்ள. எதுவுமே வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. எவ்வளோ க பாகு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு குடம் மூணு குடம் ஊற்றிருப்பாங்க. நமக்கு வந்திருக்கிறது இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரு பத்துலேருந்து இருபது கருப்பட்டிக்குள்ளே தான் வரும் அப்படின்னாங்க. அதனால தான் கருப்பட்டியோட ரேட்டும் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப கூடுதல். பாருங்கள், அது ஊற்றுதாங்க. இந்த மாதிரி நல்லா சாக்லேட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கே. அப்படியே ஆறாமல் ஊற்றிடக்கூடாது. சூடாக இருக்க கருப்பட்டியை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா சரட்டையிலும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது மேலே இருக்க எல்லாமே தூசி கிடையாது, கருப்பட்டி தான் காஞ்சி அப்படி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து இந்த கருப்பட்டி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் ஊற்றி முடித்த பிறகு ப முக்கால் சரட்டையாக இருந்துச்சு. அதை முழு சரட்டையாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கோதி கடைசியில் ஃபுல் சரட்டையும் ஃபில் ஆகுற மாதிரி ஊற்றிட்டாங்க. முக்கால் சரட்டையாக இல்லாமல் அந்த சரட்டை ஃபுல்லாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துட்டாங்க. கருப்பட்டியெல்லாம் ஊற்றி முடித்தாச்சு. இது நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நான் சூடாக இருக்கப்ப தொட்டு பார்த்தேன், ஒட்டலை. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி கருப்பட்டியை பின்னாடி இருக்க ஹோலில் ப்ரெஸ் பண்ணோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டாங்க. கருப்பட்டியும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் இதை வந்து நல்லா காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரட்டையிலேருந்து எடுத்துகிட்டு தான் காய வைக்கணும். இது காஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான கருப்பட்டி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஹோலை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கருப்பட்டி வெளியே வந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் பதநீர் வச்சுருந்தீங்க அப்படின்னா வெளியில் பதநீர் விற்பாங்க, அதில் நம்ம செய்யலாம் இந்த மாதிரி கருப்பட்டி. ஒரு லிட்ரு பதநீரில் எத்தனை வரும்னு தெரியல. மினிமம் ரொம்ப அதிகமாக வர வாய்ப்பில்லை, ஓரளவு குறைய வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. சீனி எதுவுமே சேர்க்காம நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாட்டியுமே எனக்கு வந்து நல்லா சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு கருப்பட்டி. இப்போ கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து தீயை விட்டுட்டோம் அப்படின்னா கருப்பட்டி வந்து இன்னும் நல்ல கருப்பாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தீயிறதுக்கு முன்னாடியே அந்த பாகு தீயாமல் கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா கலர் வந்து சூப்பராக இருக்கும். சிரட்டையெல்லாம் சூப்பராக எடுத்து வச்சு திரும்பியும் அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ண போட்டுட்டாங்க. கருப்பட்டி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் ஒன்று எடுத்து பார்த்தேன், கையில் ஒட்டலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கருப்பட்டி எல்லாமே இதுக்கு முன்னாடி செஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க வீட்டில். இதுதான் அந்த கருப்பட்டி. உங்களுக்கு இந்த கருப்பட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்டில் கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.